ஹாய் விவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் நம்மள்ட்ட முப்பதுலேருந்து த்ரீ டாட் பேட்டர்ன் நாற்பத்தி நாலு வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நிறைய ஆஃபர்ஸ் அடிக்கடி போடுவேன், நீங்கள் பார்த்து உடனே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இடையில நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் அதே மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணி விடுறது எல்லாமே எனக்கு பெரிய கிஃப்ட். ஒன்று ஒன்றும் பெரிய கிஃப்ட்டு. அந்த அந்த கிஃப்ட்டு தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கணும். அதிரடி ஆஃபர் சேல்ஸ்ன்னு போட்டதுல நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. இன்னமும் ஆஃபர்ஸ் இருக்கு. செகண்ட் பேட்ச் நம்ம எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பேட்ச் பூரா தீர்ந்துருச்சு, செகண்ட் பேட்ச் நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்காண்டி இந்த ஆஃபர் நான் பார்க்கல அப்படின்னு சொல்ற நிறைய பேர் வந்து விட்டுடக்கூடாதுங்கிற நோக்கத்துல எடுத்திருக்கோம். இந்த ஆஃபர் இன்னமும் இருக்கு, வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ்லாம் வுட்டில் ரெடி பண்ண பேட்டர்ன், வாட்டர் ப்ரூஃபுங்கிறதுனால தண்ணி பட்டாலும் டேமேஜ் ஆகாது, ஊறாது. ஸோ நீங்க தாராளமா நம்பி நீங்க வாங்கலாம். ஒன்ஸ் நீங்க காசு போடுறதுதான் லைஃபுக்கு உங்களுக்கு உழைச்சு கொடுக்கும் இந்த பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா துணியை ரெண்டா மடிச்சு போட்டு மூடின பகுதி எப்பவுமே நம்ம பக்கமாவும் ஆப்போசிட் சைட்ல ஓப்பன் சைடு ஓப்பன் பகுதி ஆப்போசிட் சைட்ல இருக்கணும், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே நான் இடுப்புக்கு ஒரு இன்ச்சு இடம் விட்டு அப்படியே முதுகு பக்கம் பேட்டர்னா அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எதையுமே சேஞ்ச் பண்ணல, கழுத்து கழு ஷோல்டரு எதையுமே மாத்திக்கல. எல்லாம் அருக்காத்துல எங்கெங்க போட்டிருக்கணும் அந்த இடத்துல எல்லாம் நான் மார்க் பண்ணிடுறேன். இது த்ரீ டூ டாட் இங்க வரும். இந்த ரெண்டு அருக்காத்தும் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஆரம்பிச்சு இங்கேயும் இங்க ஆரம்பிச்சு இங்கேயும் முடிக்கிற டாட்டு அருக்காத்து. இது பேக் சைடு பேட்டர்னு ஒரு டூ மினிட்ஸ்ல நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் பேட்டர்னு, இப்போ ஃப்ரண்ட் பேட்டர்னை வந்து இப்போ அப்படியே பதிச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதையுமே நான் எதையுமே சேஞ்ச் பண்ணலை. கழுத்து மட்டும் மாடல் கழுத்து வேணும்னு நினைக்கிறவங்க மாடலாக என்ன டிசைன் வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். இது வந்து மூணு டாட்டு, இது அறுக்காத்து மூணு இடத்துல போட்டிருக்கேன். இது சைடா அறுக்காத்து, இது இது கிராஸ் அறுக்காத்து. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து காமிச்சோன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நேராக வச்சு மார்க் பண்ண இடத்துல நேராக த்ரீ டாட் போட்டாச்சு. இது வந்து கிராஸ் டாட்டு, மொத்தம் த்ரீ டாட் நம்மளுக்கு வந்துருச்சு, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட் பேக் கிடச்சிருச்சு. அதாவது இப்போ வந்து பேக் சைடு பேக்கும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ கிராஸ் பெல்ட் நம்ம எடுக்க போறோம். எந்த இடத்துல துணி மிஞ்சுதோ அந்த இடத்துல வச்சு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். கிராஸ் பெல்ட் நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கை கையை வந்து எந்த இடத்துல துணி இருக்கோ அந்த இடத்துல நம்ம கையை பதிச்சு வச்சு நம்ம மார்க் பண்ணிடலாம். எதுக்குமே நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணணும், எப்படி துணியை விரிச்சு போடணும், எந்த மாதிரி நம்ம கட்டிங் பண்ணணும், எந்த இடத்துல தையல் ஆரம்பிச்சு எந்த இடத்துல முடிக்கணும், எங்க அறுக்காத்து வரும், எங்க ஆம்கோல்ட்டு வரும், எந்த இடத்துல தையல் ஸ்டார்ட் ஆகும், எந்த இடத்துல தையல் முடியும் அப்படிங்கிற கன்ஃபியூஸ்டே இல்லாம நீங்க மார்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தைக்கும் போதும் நீங்க ஈஸியா தைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா தைக்கும் போதும் உங்களுக்கு இந்த இடத்துல தான் முடிக்கணுங்கிற நோக்கத்துல நான் அறுக்காத்து உள்பட மெஷர்மெண்ட்ல போட்டிருக்கேன், சரிங்களா? உங்க சைஸ் சொல்லி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின், இது இந்த இது வந்து அறுக்காத்து வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டரு, இது வந்து இலவெட்டு. இந்த அறுக்காத்து இருக்கிற பகுதி இலவெட்டு, முன்பகுதி ஜாயின் பண்ணணும். அறுக்காத்து இல்லாதது ஆப்போசிட் சைடு முதுகு பக்கம் ஜாயின் பண்ணணும், சரிங்களா? இப்போ கை நம்மளுக்கு கிடைச்சாச்சு. இப்போ ஈஸியா கையை நம்ம எடுத்துட்டோம், முன்பகுதி எடுத்துட்டோம், பின்பகுதி முதுகு பக்கமும் எடுத்துட்டோம், கிராஸ் பெல்ட்டும் எடுத்துட்டோம். மொத்தம் நாலு பீஸ் நம்மளுக்கு ஒரு பிளவுஸோட செட்டுக்கு நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நான் வெட்டி உங்களுக்கு காட்டுறதுக்கு உண்டான ஒரு தோதுவா எனக்கு இந்த பேட்டர்ன் எனக்கு எவ்வளோதுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்கு அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய பேர் எனக்கு கொடுக்குறீங்க. அதை கால் பண்ணி நிறைய பேர் சொல்றீங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கால் பண்ணதும் எனக்கு சந்தோஷம் தான். ஆனாலும் உங்க கமெண்ட்ஸை எனக்கு வந்து ஃபீட்பேக்கா வந்து கமெண்டா எனக்கு கொடுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி கொடுக்கும்போது புது கஸ்டமர்ஸ் வாங்கும்போது கரெக்டான இடத்துல காசு போட்டு கரெக்டான பொருளை தான் வாங்குறோங்கிற திருப்தி புது கஸ்டமர்ஸுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு ஒவ்வொரு கிஃப்ட் மாதிரி, சரிங்களா? நீங்க எந்த என் சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அதே மாதிரி லைக் போட்டுடுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்திடுங்க. நிறைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கடையும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ அதிரடி ஆஃபர் சேல்ஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்காதவங்க என்கிட்ட எப்போ வேணுமானும் கான்டாக்ட் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாவோ இல்லை யூடியூப் சேனல் மூலியமாவோ இல்லை வாட்ஸ்அப்ல ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறத சொல்லி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கஸ்டமர் என்கிட்ட வாங்குறது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன் வாங்குறதை விட எல்லா பேட்டர்னுமே எனக்கு வேணும், நாங்க தொழில் நடத்துறோம், நாங்க வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ல இருந்தெல்லாம் நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவங்களும் தொழில், நான் நாலு லேடிஸை வச்சு நான் ஒரு தொழில் பண்ண போறேன், எனக்கு வந்து இந்த தொழில் நான் ஸ்டிச்சிங் தொழிலுக்கு எனக்கு கட்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கணும், ஸோ அதனால எனக்கு இந்த பேட்டர்ன் வேணும்னு பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதுவும் ஹாப்பியா இருந்தது. அதே மாதிரி ரெடிமேட் பிளவுஸ் சேல்ஸ் பண்ண போறேன், நான் சேல்ஸ் பண்றதுக்கு எனக்கு கட்டிங்க்கு போர்டு வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டர்னுமே இந்த ஆஃபரோட எனக்கு வேணும்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி தொழில் நடத்துறவங்களும் நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வீட்டுல லேடிஸ் வந்து நிறைய பேர் வந்து கத்துக்கிட்டவங்களும் சரி, கத்துக்கிட்டு மறந்தவங்களும் சரி, கிளாஸ்க்கு போய்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க சிங்கிளா வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.